அம்மா அம்மா எந்த நாருயிரே, நீயும் நானும். அம்மா அம்மா எந்த நாருயிரே, நீயும் நானும் ஓருயிரே, சிறு கண்ணின் மணியே, ஓ தெய்வம் நீயே.
அம்மா அம்மா இந்த நாருயிரே.
பூவிழி ஓரம் ஓர் துளி நீரும் நீ வடித்தால் மனம் தாங்காது.
பூவிழியோரம் ஓர் துளி நீரும் நீர் வழிந்தால் மனம் தாங்காது.
பொன்முகம் கொஞ்சம் வாடி நின்றாலோ நான் துடிப்பேன் வலி தாளாது. 10 மாசம் சுமந்து பட்ட பாடும் மறந்து பிள்ளை செல்வம் பிறக்க பள்ளி கையில் எடுத்து தாயும் நீயே தவமிருந்தாயே, தாயும் நீயே தவமி வாடுதம்மா பிள்ளையே, வாட்டுவதோ என்னையே.
அம்மா அம்மா இந்த நாருயிரே.
பாதைகள் மாறி போகின்ற தந்தை தாய் பசுதான் இங்கு சேர்க்காதா?
பாதைகள் மாறி தாய் பசுதான் அதை ஏற்காதோ?
பாதைகள் மாறி போகிற தந்தை தாய் பசுதான் இங்கு சேர்க்காதா?
கூட்டிலிருந்து குஞ்சு விழுந்தால் தாய் பறவை அள்ளி சேர்க்காதா? நல்ல காலம் பிறக்க உன்னை நானும் அறிந்தேன். பிள்ளை செல்வம் பிறக்க ஒரு பாடல் படித்தேன். போதும் போதும் பிரிந்தது போதும், வாடுதம்மா பிள்ளையே வாட்டிடவோ.
அம்மா அம்மா எந்த நாருயிரே, நீயும் நானும் இனி ஓருயிரே.
ஏய், மொத்தம் எல்லா வேலையும் முடிச்சியா? கடைசியா ஒண்ணு இருக்குது. என்ன தெரியுமா? அரிசி, வாக்கு அரிசி போடணும்.
வாழ்த்து அரிசின்றது வேற, வாக்கு அரிசின்றது வேற.
ஓஹோ.
நல்ல சுப நிமிஷம் கல்யாணம் நடக்கும்போது மஞ்சள் பூ அரிசியோட இருந்து போடுறது அது வாழ்த்து அரிசி.
ஏய்,
கடைசியில இறந்து போன பிறகு மனுஷன் ஆடுற ஆட்டம் ஒரு நாள் தவறாம உயர ஓட்டம் எல்லாம் கடைசியில அவன் ஆடி அடங்கிய பிறகு இடுகாடுன்ற சுடுகாட்டுல எந்த ஒரு மனுஷனா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பசியோட போய் அந்த உடலானது போய் சுடுகாட்டுல தீக்க பண்ணி எரியா கூடாதுன்னு கடைசியா போடுறது வாக்கரிசி.
சரி. ம்
வாக்கரிசி முதல்ல யாருனாக்கா தொட்டு தாலி கட்டி ஆம்பிய கணவன் தான் போடணும். என்னை நம்பி வந்த உன்னை விதின் வசத்தால் நான் இழந்துட்டேன், ஆகையினால உன்னை வச்சு காப்பாத்தின பசி பட்டினியோட இல்லாம நான் உண்டதை மீதி உண்டு கண்ணுக்கு கண்ணா உயிரினு மேலான எனக்காகவே வாழ்ந்த சரித்திரம் படைத்த பெண்ணே மனைவியே உன் எவன் சொல்லட்டுமா ஐயா?
சொல்லு.
மனைவின்ற சாதாரண விஷயம் கிடையாது. நீரின் அருமை நிலத்தில் தெரியும், நிலத்தில் அருமை பயிரில் தெரியும், வறுமையின் அருமை பணத்தில் தெரியும், அறிவின் அருமை படிப்பில் தெரியும், தாயின் அருமை அன்பில் தெரியும், தந்தையின் அருமை பண்பில் தெரியும், சகோதரனுடைய அருமை தோல் துணைவில் தெரியும். எத்தனையும் ஒரு பெண்ணால் தெரினா மனைவி கையால் மட்டும்தான் தெரியும். அது எப்ப கட்டின ஆம்பியானுக்கு புரியும்னா மனைவி இறந்த பிறகுதான் அது அவனுக்கே புரியும். போடு முதல்ல உன் அரிசி தான் போடணும்.
அப்படியா?
போடு வாக்கு அரிசி தான் போடணும் முதல்ல. சிரிக்கிற
என்னடா?
போடுங்க ஐயா, போடுங்க. யார போடணும் போடுங்க. சொந்த சொந்தமெல்லாம் போடுங்க.
சொந்த பந்தம், சொந்த பந்தம் வந்து போடுங்க வாங்க.
வாங்க வாங்க போடுங்க.